விஜய் டிவியில் எல்லாருக்கும் பிடித்தமான ரொம்பவே ஃபேமஸான Priyanka Deshpande இவங்களை தெரியாதவங்க கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஏன்னா விஜய் டிவியில் இருக்கிற முக்காவாசியான ப்ரோக்ராம்ஸ்க்கு இவங்க தான் வந்துட்டு தொகுப்பாளராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தொகுத்து வழங்குற எந்த ஒரு ப்ரோக்ராம் இருந்தாலும் ரொம்பவே கலகலப்பாக மக்கள் மட்டும் இல்லாமல் வந்திருக்க கெஸ்ட்டையும் ரொம்பவே ஃபன்னாக வச்சு அவங்கள இந்த ப்ரோக்ராமை ரொம்பவே சூப்பராக கொண்டு போவாங்க. ஸோ இவங்களோட program most of the program ரொம்பவே வந்துட்டு பீக்கில் டிஆர்பியில் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கும்னு பார்த்துக்கோங்களேன். ஸோ இவங்க மட்டும் இல்லாமல் இவங்க கூட மாகாபா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டுழியும் இருக்கே, அது ரொம்பவே ஃபன்னாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கக்கூடிய ஒரு ஆங்கரிங் வந்துட்டு ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விஜய் டிவி ப்ரோக்ராம்ஸ் மட்டும் தொகுத்து வழங்காமல் விஜய் டிவியில் நடக்கிற பிக் பாஸ் ஷோலையும் போய் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அது மூலமாக மக்கள் மத்தியில் ரொம்பவே நிறைய ஒரு ரியல் கேரக்டர், அதுவும் இவங்க ஜெம்பா அப்படின்ற மாதிரியாகவும் இருக்கட்டும், இல்லை நெகட்டிவாகவும் இருக்கட்டும், ரெண்டு விதமாக இவங்க வந்து மக்கள் மத்தியில் பரிச்சயமானாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க குக் வித் கோமாளி இந்த ஷோலையும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லார் மனதிலையும் ஒரு விதமான ஒரு இடத்தை பிடிச்சாங்க. நடுவில் கூட வந்துட்டு பிரியங்கா அண்ட் மணிமேகலை இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஃபைட்லாம் நடந்துச்சு. ஸோ பயங்கர ஒரு இஷ்யூ, அது ஒரு பயங்கர இஷ்யூவாக போயிட்டு தென் அதுக்கப்புறமா வந்துட்டு மணிமேகலை அவங்க வேறு சேனலுக்கு போயிட்டாங்க. பிரியங்கா அவங்க இனிமேல் விஜய் டிவியில் தான் வந்துட்டு தொகுப்பாளராக வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணம் 2016ஆம் ஆண்டு நடந்துச்சு. அவங்க கூட ஒர்க் பண்ண, அதாவது சூப்பர் சிங்கர் அந்த ப்ரோக்ராமில் இவங்க கூட ஒர்க் பண்ண பிரவீன் அப்படின்னு சொல்கிறவரை வந்துட்டு இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் கல்யாணம் பண்ணி ஒரு 6 வருஷத்தில் அவங்க வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். பட் டிவோர்ஸ் பண்ணதை கூட அவங்க வந்துட்டு அஃபிஷியலாக எங்கேயுமே அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. பட் அவங்க அனௌன்ஸ் பண்ணாமல் ஒவ்வொரு ப்ரோக்ராம் அண்ட் தனிப்பட்ட முறையில் அவங்க வந்துட்டு பிக்சர்ஸ் போடுறது, ஸோ அவங்க ஹஸ்பண்ட் இல்லாமல் அவங்க தனியாகவே வெளியில் போயிட்டு வரதெல்லாம் பார்த்துட்டு நெட்டிசன்கள் அண்ட் பிரபலங்கள் எல்லாருமே ஏன் பிரியங்கா தனியாக போகிறாங்க, தனியாக வராங்க, ஒருவேளை அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சா அப்படின்னு எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. தென் இவங்க எவ்வளோ நெகட்டிவாக யார் என்ன பேசினாலும் இவங்க பெருசாக கேர் பண்ணாமல் இவங்க அவங்க லைஃப்பில் ரொம்பவே ஃபோக்கஸாக இருந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்துட்டு ரன் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க விஜய் டிவியில் ஒரு சில ப்ரோக்ராம்ஸ்லாம் தொகுத்து வழங்குறது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் இவங்களுக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அந்த யூடியூப் சேனல்லையும் இவங்க குக்கிங்காக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஃபன்னி ஸ்பீச்சாக இருக்கட்டும், அந்த மாதிரி அவங்க போட்டுட்டு இருக்காங்க. Priyanka Deshpande ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவங்கள வந்துட்டு இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அப்போ அவங்க வந்துட்டு என்னை மட்டுமே காதலிக்கிற மாதிரி, என்ன தீர தீர காதலிக்கிற மாதிரி எனக்கு ஒரு பையன் வேணும், அவன் என் லைஃப்பில் வருவான்னு நான் நம்புறேன், நான் அவனுக்காக வெயிட் பண்ணுறேன்ற மாதிரியான ஒரு இன்டர்வியூலாம் அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. இது பரவலாக மக்கள் மத்தியில் பயங்கரமாக ஒரு வைரல் ஆச்சுன்னே சொல்லலாம். அர்ச்சனா அவங்களும் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரியான பார்ட்னர் கிடைப்பாங்க அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக பேசினாங்க. இப்போ இவங்க வந்துட்டு பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஈவினிங் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டாங்க. ஏன்னா Priyanka Deshpande இவங்களுக்கு செகண்ட் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கான மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்க்க ஏஜ்டாக இருக்காரு. அதுவும் யாருக்கிட்டே சொல்லாமல் சைலண்ட்டாக இவங்க வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
மோஸ்ட் ஆஃப் the people வந்துட்டு இந்த ஒரு கிளிப்பை பார்க்கும்போது கண்டிப்பாக இது செகண்ட் மேரேஜாக இருக்காது, ஏதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான தாட்ஸோடு இருந்தாங்க. பட் இப்போ அஃபிஷியலாக வந்துட்டு அதை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆமாம், நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டேன். டிஜே வசி அவர் தான் நான் வந்துட்டு இப்போ காதலிச்சுட்டு இருக்கேன். ஒரு 2022 எண்ட் அப்போ எங்களுக்குள்ள காதல் மலர்ந்தது. இப்போ நாங்கள் அதை கல்யாணத்தில் கொண்டு வந்து முடிச்சிருக்கோம். இப்போ நெட்டிசன்கள் எல்லாருடைய கேள்வி என்ன அப்படின்னா, டிஜே வசி பார்க்கறதுக்கு ரொம்பவே ஏஜ்டாக இருக்காரு, இவருக்கு என்ன வயசு இருக்கும், ஏன் இவ்வளோ வயசானவரை வந்துட்டு இவங்க கல்யாணம் பண்றாங்கன்ற மாதிரியான நெகட்டிவா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நெட்டிசன்கள் வந்துட்டு இவருக்கு என்ன வயசாகுது, இவர் என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்றத வந்துட்டு சர்ச் பண்ணி பார்த்ததுல டிஜே வசி அவர் ஒரு டிஜேவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கார்ப்பரேட் நிகழ்ச்சிகள்ல எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இவர் டிஜே வாசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு கம்பெனியையும் அவர் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. டிஜே வசிக்கு 42 வயசு, பிரியங்கா அவங்களுக்கு 32 வயசு. இவங்க ரெண்டு பேருக்குமே 10 வயசு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு நெட்டிசன்கள் கண்டுபிடிச்சு அதை கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணிட்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதலுக்கு கண் இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை, எதுவுமே இல்லை, வயசு கூட இல்லை. ஸோ நீங்க வந்துட்டு இந்த மாதிரி அவங்கள வந்துட்டு டிஸ்கிரைப் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்பவே பாசிட்டிவா அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லி அவங்களுக்கு கமெண்ட் பண்ணிட்டு வராங்கன்னே சொல்லலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்தடுத்த தகவலுக்கு ThiraiKural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.